வணக்கம். ரோஜா செடி வளர்த்து கொண்டிருக்கும் நாம் ரோஜா செடிக்கு அடிக்கடி நாம் ஏதாவது ஒரு உரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் சாயிலில் வளர்க்குறதா இருந்தால், அதாவது மண் கொக்கோபீட் கலந்த கலவையில் வளர்க்குறதா இருந்தால் அதற்கு சாண எரு, எப்சம் சால்ட், மண்புழு உரம் இவற்றை கொடுத்து வளர்க்கலாம். அல்லது கோகோபீட்டில் வளர்க்குறதா இருந்தால் அதற்கு நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து வளர்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டுமே, அதாவது சாயில் மீடியாவுக்கும் கோகோபீட் மீடியாவுக்கும் பொருத்தமான ஒரு உரம் இந்த சீவீட் ஃபெர்டிலைசர். இது அமேசானில் கிடைக்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் கலந்தால் போதும். அதை மேலே ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம், நீர் உரமாக கொடுக்கலாம். இப்படி நான் இன்று நீர் உரமாகவும் தெளிப்பானாகவும் இந்த சீவீடை நான் பயன்படுத்திட்டேன். நல்ல ஒரு க்ரோத் இருக்குங்க, இலைகள் பசுமையாக இருக்கும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் கலந்து நீங்கள் உங்களுக்கு எத்தனை செடிகள் இருக்கோ அதற்கேற்றாற்போல் நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இருக்கிற லேசான மஞ்சள் இலைகள் கூட இருக்காதுங்க, நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். இந்த வெயில் ஆரம்பித்த இந்த நேரத்தில் நீங்கள் இந்த உரத்தை கொடுக்கும் பொழுது செடி ஈஸியாக எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு செழிப்பான வளர்ச்சி நமக்கு இருக்கும். இந்த ரோஜாக்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக பூத்துருக்குன்னு. இது அவலாஞ்சி ஒயிட் ரோஸ். நான் என்னோடய சேனலில் நிறைய உரங்கள் கொடுத்துருக்குறேன். சாயில் மீடியாவுக்கும் உரங்கள் இருக்குது, கோகோபீட் மீடியாவுக்கும் நம்ம உரம் எப்படி கொடுக்கணுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோக்கள் பாருங்கள். நல்ல ஒரு பெரிய பெரிய மொட்டுக்கள் கிடைக்கிது பாருங்கள். நாம் கொடுக்குற பராமரிப்பில் தான் நமக்கு இப்படி ஒரு பூக்கள் ஹெல்த்தியாக நமக்கு திருப்தியாகவும் கிடச்சிரும். சின்ன சின்ன பூக்கள் பூக்கிறதுனால நமக்கு ஒரு திருப்தி இருக்காது. இப்படி டிஃப்ரெண்ட்டான பூக்கள் இப்போ நீங்கள் பார்க்குறது மினி லெவண்டர். இது கூட நிறைய பூத்துருங்க. இப்போ கூட நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இன்னும் பூக்கட்டும், நான் வீடியோக்கள் போடுறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பூக்களை நாம் வளர்க்கும் பொழுது நமக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதன் மூலமாக தொடர்ந்து அடுத்தடுத்து செடிகள் வீணாகாமல், வாங்குகிற செடிகள் வீணாகாமல் நம்ம வளர்க்க முடியும். நாம் ஒரு செடி வாங்கணுன்னா நீண்ட தூரம் சென்று வாங்குவோம், அதிக விலை கொடுத்தும் வாங்குவோம், அதற்கான நேரம் செலவிடுறோம். இது மட்டும் இல்லாமல் அதற்கான உரங்களையும் நாம் வாங்குகிறோம். இப்படி வாங்கக்கூடிய ரோஜா செடிகளை ஒரு குறிப்பிட்ட மண்ணில் இருக்கக்கூடிய செடிகளை நாம் பார்த்து வளர்த்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு தொடர்ந்து பலன் கிடைக்கும். என்னோடய சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது, நீங்களும் பார்த்து இந்த சீவிட் போலவே பல உரங்கள் இருக்குது, பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.